அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நேற்று ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பங்களாதேஷனுடைய தலைநகர் டாக்காவில் உள்ள உத்தரா பகுதியில் பங்களாதேஷின் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் செவன் பயிற்சி விமானம் ஒன்று மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் குறைந்தபட்சம் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் நூற்றி எழுபதற்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த விமானம் பயிற்சிக்காக புறப்பட்ட சிறிது நேரத்தில் மதியம் ஒரு மணி அளவில் இயந்திர கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டதாக விமானப்படை தெரிவித்திருக்கிறது. விபத்து நடந்த இடத்தில் பெரும் தீப்பிடித்து கரும்புகை எழுந்தது. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் மாணவர்கள், அவர்களில் பதினேழு பேர் குழந்தைகள் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்கள் டாக்காவில் உள்ள ஏழு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலர் எரிகாயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார்கள். பங்களாதேஷினுடைய இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் இந்த விபத்து தேசத்திற்கு மிகுந்த துயரத்தை அளித்துள்ளதாகவும் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளி உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்தை விசாரிக்க ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இன்று துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. தேசிய கொடி அரைக்கம்பத்தில் புறக்கவிடப்படுகிறது. மேலும் இது தொடர்பான முழுமையான செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது சேனலை தொடர்ந்தும் பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு உண்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவோம் என்பதை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.